இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சிறைவாசகம் அனுபவிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் உள்ள வாழ்க்கையை வந்துட்டு இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் முழுவதுமாக பாருங்கள். அதனுடைய உள்கருத்தும் அதனுடைய இறுதி பகுதியில் சொல்லக்கூடிய கருத்தும் உங்களுக்கு அப்போ தான் புரியும். சரி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். வளர்ந்து வந்த தேவரின் செல்வாக்கினாலும் காங்கிரசினுடைய விரோத போக்குனாலும் வந்துட்டு கலங்கிய அப்போதைய அரசு வந்துட்டு தேவர்களின் மீது வந்துட்டு தொழிலாளர்களுடன் இணைந்து நடத்திய போராட்டத்தை காரணம் காட்டி மதுரா பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு தேவர் மீது வந்துட்டு வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் மூலம் வந்துட்டு தேவர் வந்துட்டு மதுரையை விட்டு வெளியே எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு தடுக்க நினைத்து பின்னர் வந்துட்டு 1940ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தேவர் அவர்கள் வந்துட்டு மதுரையிலிருந்து தனது சொந்த ஊரான பசும்பொன்னுக்கு வந்துட்டு பயணித்த பொழுது திருப்புவனத்திற்கு அவரை வந்து அங்கே இடத்துல வச்சு முத்துராமலிங்க தேவர்களை வந்துட்டு கைது செஞ்சு அதற்கப்புறம் திருச்சியில் உள்ள மத்திய சிறையில் வந்துட்டு அடைக்கிறாங்க. 18 மாத காலம் வந்துட்டு அவருக்கு தண்டனையும் கொடுத்து அந்த ஜெயிலில் மத்திய சிறையில் வந்து அடைக்கிறாங்க. அப்படி 18 மாத காலம் வந்துட்டு சிறைவாசம் அனுபவிச்சுட்டு வெளியே வந்த முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு சிறை வாசலிலே வச்சு இந்திய பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிற பேரில் கைது பண்ணி மீண்டும் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு சிறை அடைக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்துட்டு 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் 5 தான் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு சிறையிலேருந்து வெளியே வராரு. சிறையிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் மார்ச் மாதம், அதாவது 1946ஆம் வருடம் வந்து நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு முதுகுளத்தூர் தொகுதியில் வந்துட்டு போட்டியிட வந்துட்டு முடிவு பண்றார். அந்த தேர்தலில் வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதன் பின்னால் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு ஒரு நோக்கத்துக்காக வந்துட்டு போராடினார். என்ன நோக்கம் பார்த்தீங்கன்னா, குற்றப்பரம்பரை சட்டம் அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய போராட்டங்கள் நடத்திய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆசையும் இந்த வெற்றிக்கு பின்னர் வந்துட்டு குற்றப்பரம்பரை சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்து குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்துட்டு நீக்கப்பட்டது. பின்னர் பிப்ரவரி மாதம் 1948ஆம் வந்துட்டு காங்கிரஸ் கட்சியுடனான ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினாலும் காரணமாக வந்துட்டு பார்வர்ட் பிளாக் கட்சி வந்துட்டு தனித்து பிரதான எதிர்க்கட்சியாக இருந்துச்சு. இதில் வந்துட்டு தேவர் அவர் வந்துட்டு பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தமிழ்நாட்டின் தலைவராக வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அன்னைய நாளிலிருந்து அவருடைய வாழ்வின் இறுதி காலம் வரையும் தமிழ்நாட்டின் பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவராகத்தான் வாழ்ந்தார். 1949ஆம் ஆண்டு வந்துட்டு ஜனவரி 23 சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பிறந்தநாள் அன்று தேவர் வந்து மீண்டும் ஒரு தீவிர அரசியலில் இறங்கினார். அவர் வந்துட்டு நேதாஜி என்ற வார பத்திரிகையும் தொடங்கி அதனுடைய ஆசிரியராகவும் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து விளங்கி வந்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் வந்துட்டு ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் வந்துட்டு சுபாஷ் சந்திர போஸ் உயிருடன் தான் இருக்கிறார் அப்படின்றும் அவர் விமான விபத்தில் இறக்கவில்லை அப்படின்றும் ஒரு கூறினார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவரை தாமே சந்தித்ததாகவும் வந்துட்டு பகிரங்கமாக முத்துராமலிங்க தேவர் அறிவித்தார். அதன் பின்னர் வந்துட்டு தேவர் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் வந்துட்டு எந்தவித அறிவிப்புமின்றி மறைந்தே இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு 1950இல் வந்துட்டு மீண்டும் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டு திரும்புகிறார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இப்படி மறைந்திருந்த காலங்களில் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா, தேவர் அவர்கள் வந்துட்டு இந்திய தூதரகத்துக்கே தெரியாத மாதிரி தெரியாம தேவர் வந்துட்டு சீனாவிற்கும் கொரியாவிற்கும் இந்தியாவிலிருந்து யாருக்குமே தெரியாம பயணித்து வந்து கொண்டிருந்தார். அங்கிருந்த சுபாஷ் சந்திர போஸை வந்துட்டு சந்தித்தும் வந்தார். பின்னால் வந்துட்டு பார்வர்ட் பிளாக் கட்சியில் ஏற்பட்ட பிளவினால் வந்துட்டு 1948 வந்துட்டு கட்சி வந்துட்டு இரண்டாக உடையுது. இந்த பிரிவினை வந்துட்டு தேவர் சார்ந்த பிரிவு மட்டும்தான் இன்றும் நிலைத்திருக்கிறது. அதாவது பார்வர்ட் பிளாக் கட்சியில வந்துட்டு தேவர் சார்ந்த கட்சி மட்டும்தான் இன்னமும் நிலைத்து தமிழகத்தில் இருக்கிறது.
1955ஆம் ஆண்டு வந்துட்டு பார்வர்டு கட்சி வந்துட்டு மீண்டும் ஒரு பிளவு ஏற்படுது. இதில் வந்துட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் வந்துட்டு சகோதரத்துவத்தை வந்துட்டு ஆதரித்தது. மோகன் சிங் மற்றும் சில் பந்திரா யாகி போன்ற வந்துட்டு பார்வர்டு கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் வந்துட்டு போன்ற கட்சி தலைவர்கள் வந்துட்டு காங்கிரஸ் கட்சியில் போயிட்டு இணைய முற்படுகின்றனர். இந்த முடிவை வந்துட்டு கட்சியின் பிற தலைவர்கள் வந்துட்டு ஏற்க முன் வரலை. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்வர்ட் பிளாக் கட்சி தனித்தே இருக்க வேண்டும் என்று சிலர் விரும்பினர். இருப்பினும் மோகன் சிங் யாகி தன்னிச்சையாக போயிட்டு காங்கிரஸ் கட்சியிலையும் போய் இணைஞ்சனர். இந்த தருணத்தில் தான் வந்துட்டு 1955ஆம் ஆண்டு வந்துட்டு மே மாதம் 11 முதல் 15ஆம் தேதியில் வந்துட்டு பார்வர்ட் பிளாக் கட்சி வந்துட்டு கட்சி நிர்வாகிகள் கூட்டம் வந்துட்டு நாக்பூரில் நடக்குது. இதில் வந்துட்டு சிங்கும் யாகியும் ஆதரவாளர்கள் வந்துட்டு புறக்கணிக்கப்பட்டனர். இவங்க ரெண்டு ஒரு ஆதரவு வந்து புறக்கணிக்கப்பட்டனர். இதில் வந்துட்டு ஹேமந்த் குமார் போஸ் அவர்கள் வந்துட்டு பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் ஹெல்டுஹர் அவர்கள் வந்துட்டு பொதுச் செயலாளராகவும் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு துணைத் தலைவராகவும் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த பதவியும் சரி, தமிழ்நாடு பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவராக இருந்த பதவியும் சரி, இவருடைய வாழ்நாள் முழுவதும் இவருடைய இறுதிக்காலம் வரையிலும் இந்த பதவியில் வந்துட்டு அவர் தொடர்ந்தார் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட சிறை வாசகத்துக்கு முன்பு, சிறை வாசகத்துக்கு பின்பு அப்படின்னு இரண்டாக பிரித்து இல்லாமல் பார்வர்ட் பிளாக் கட்சி நேதாஜி ஆரம்பித்த கட்சி பின்னாள்களில் வந்துட்டு சிதைவடைந்தாலும் தமிழகத்தில் வந்துட்டு தேவர் வழி வந்த பார்வர்டு பிளாக் கட்சி மட்டும் இன்னமும் நிலைத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.